செல்லம்பட்டியில் தமிழ்நாடு நாள் மற்றும் வேட்பாளர் அறிமுக கூட்டத்தை முன்னெடுத்த எனது ஆருயிர் தம்பிகள் ராமன், நீதிகுமரன், வேல்முருகன், திருமுருகன், ராஜாமாணிக்கம், வெற்றிவேல், சதீஷ், தம்பி மார்டின், தம் என் தம்பி ஏகநாதன், செந்தில், தினேஷ் உள்ளிட்ட அத்தனை தங்கச்சி வினோதினி மாநில ஒருங்கிணைப்பாளர், என் தங்கச்சி சித்ரா, என் தங்கச்சி அக்கா அமுதா, என் தம்பி உத்ராபதி உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு முதற்கண் நன்றிகளை சொல்லிக்கொண்டு இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு பாபநாசம் சட்டமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் என் தங்கச்சி அனீஸ் பாத்திமா அவர்களுக்கும், தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஐயா பெருங்கடல் தமிழ்கடல் புலவர் கிருஷ்ணகுமார் ஐயா அவர்களையும், திருவையாறு சட்டமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் செந்தில்நாதன், பெரிய விஞ்ஞானி அவர், அந்த விஞ்ஞானி அவர் சொல்லில் என்னை வாழ்த்தியதற்கும், எனக்கு பின்னால் தமிழ்நாட்டில் இளைஞர்களின் எழுச்சி நாயனாக இருக்கிற வேதாரண்ய சட்டமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் என் ஆருயிர் தம்பி இடும்பாவனம் கார்த்தி அவர்களையும் மற்றும் உரையாற்றி அமர்ந்திருக்கிற அனைத்தரையும் வணங்கி செல்லம்பட்டியில் இந்த நிகழ்வை முன்னெடுப்பது பெரும் மகிழ்ச்சி. ஏன்னா பேர்லேயே செல்லம் இருக்கு. அதனால நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பிள்ளையா குழந்தையா வேறுபாடு இல்லாமல் என்னைய செல்லமாக பார்த்துக்குவீங்க, நம்பி வாக்களிப்பீங்கிற நம்பிக்கையில் தான் இந்த கூட்டத்தை செல்லம்பட்டியிலே போடுறோம். தமிழ்நாடு நாளை பற்றி இதற்கு முன்னால் அனைவரும் பேசிட்டாங்க. எதிர்கட்சிகள் என்ன செஞ்சிருக்குன்னு பேசிட்டாங்க. நம்ம வேட்பாளர் ஒரத்தநாடு தொகுதி வேட்பாளர், அதனால ஒரத்தநாட்டை பற்றி பேசுவோம், வந்தால் என்ன செய்வோம், என்ன பிரச்சனை இருக்குன்னு பேசிடுவோம். ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி தஞ்சை பாராளுமன்ற தொகுதியில் ஆறு சட்டமன்ற தொகுதியில் ஒன்று. இந்த தஞ்சை பாராளுமன்ற தொகுதியில் இருக்க ஆறு சட்டமன்ற தொகுதியில் பின்தங்கின தொகுதி ஒரத்தநாடும் பேராவூரணியும் தான்.
அது எப்படா பின்தங்கி இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு ஆய்வு இருக்கு. மாடு வீடு வச்சிருக்கிறவர்கள், ஓட்டு வீடு வச்சிருக்கிறவர்கள், கூரை வீடு வச்சிருக்கிறவர்கள், அந்த வீடும் அல்லாதவர்கள், அந்த வீடுகளில் கழிப்பறை உள்ள வீடு, கழிப்பறை அல்லாத வீடு, நான்கு சக்கர வாகனம் வச்சிருக்கிறவர்கள், இரு சக்கர வாகனம் வச்சிருக்கிறவர்கள், சைக்கிள் வச்சிருக்கிறவர்கள், அதுவும் அல்லாதவர்கள், விவசாய நிலம் வச்சிருக்கிறவர்கள், விவசாய நிலம் அல்லாதவர்கள், குடும்ப வருமானம், தனிநபர் வருமானம் என்ன இருக்குன்னு ஒரு ஆய்வு செஞ்சு பார்த்தா இந்த நிலத்துல சத்தியம் பண்ணி சொல்றேன், நம்ம யாருக்கிட்டயுமே பேங்க் பேலன்ஸ் இல்லை, நம்ம பின்தங்கி தான் இருக்கிறோம். நீங்க ஒன்றை உண்மையா உணர்ந்துகிட்டாதான் மாற்றத்தை நீங்க சிந்திப்பீங்க. அதனால நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், நம்ம பின்தங்கி இருக்கிறோம். இந்த பின்தங்கின தொகுதியை முன்னேற்ற தொகுதியா மாத்திரத்துக்கு தான் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் என்னை அழைச்சி, தம்பி இருபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதி வேட்பாளரை உன்னை அறிவிக்கிறேன், நீ போய் களத்துல நின்று வேலை செய்யடான்னு சொன்னார். நான் சொன்னேன், அண்ணன் நான் வந்து ஒரு திரைப்படம் இயக்கிறதுக்கான வேலையில இருக்கிறேன்னு நான் பார்த்தேன். டேய், இனமானத்துக்கு நிற்பியா தன்னலத்துக்கு நிற்பியான்னு கேட்டாரு. நான் இனமானத்துக்கு தான் நிற்பேன். நான் வரலாற்றில் சினிமாவில இருந்து அரசியலுக்கு வந்தவன்ல, அரசியல் இருந்து சினிமாவுக்கு போனவன். எனக்கு முதல்ல மக்கள் நலன் தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் சினிமா. அப்படி நான் சினிமாவுக்கு வரும் பொழுது இந்த தஞ்சை, இந்த நிலம் சிவாஜி கணேசனை பெற்ற நிலம், இந்த அதுவும் ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி, சிவாஜி கணேசனுங்கிற ஒப்பற்ற உலகத்தின் ஆக சிறந்த, உலகமே கொண்டாடி மகிழ்ந்த, உலகத்தின் நடிகர்கள் எல்லாம் கொண்டாடி மகிழ்ந்த சிவாஜி கணேசனை பெற்றெடுத்தது ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி. முத்துராமனை பெற்றது ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி. திருமுருகனை பெற்றதும் ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி. இந்த ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியில் சினிமா எடுத்தா அது ராசி இல்லாத ஊரு, அது படம் ஓடாது, அதனால அங்க எடுக்காதீங்க அப்படி என்று காலங்காலமா நெடுநீண்ட காலமா அப்படி இருந்தது. களவாணின்னு நாங்க ஒரு படம் எடுக்கிறோம், அந்த படத்தை பொள்ளாச்சியில எடு, கும்பகோணத்துல எடு, திருச்சியில எடு, எங்க வேணாலும் எடு, ஒரத்தநாட்டுல எடுத்துறாதப்பா, அதுவும் தஞ்சாவூர்ல எடுத்துறாதப்பா, அது தோத்துருட்டாங்க. அது எப்படிடா நான் பிறந்த ஊரு, அது ராசி இல்லாத ஊரு, அப்படி ஆகும்? அது நம்மளுக்கு ஆகாது. அதனால் ப்ரொடியூசர்ட்ட அதுவும் ஃபர்ஸ்ட் படத்துல புடிவாதமா என் மண்ணில் படம் எடுத்தா ஓடும், எங்களை நம்புங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து இங்கே படம் எடுத்தோம். அது பெரும் வெற்றி. இந்த மண்ணையும் மக்களையும் உலகம் மக்கள்கிட்ட எல்லாத்தையும் கொண்டு சேர்த்தோம். பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. பதினஞ்சு வருஷமாச்சு, இன்னையும் எனக்கு மக்கள் கொண்டாடுங்க. முதல் படத்திலேயே நான் தமிழ்நாடு அரசோட சிறந்த வில்லனுக்கான விருது வாங்கினேன். அந்த படம் தமிழ்நாடு அரசோட பதினோரு விருது வாங்கினுச்சு.
இந்த மன்னல் மக்கள் எல்லாத்தையும் காட்டணும். அன்னைக்கு உடைச்சோம் இந்த ராசி இல்லாத ஊருங்கிறத. அப்படி ராசி இல்லாத ஊருங்கிறத எப்படி உடைச்சோமோ அதே மாதிரி ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி பின்தங்கின தொகுதியா இருக்கிறத முன்னேறின தொகுதியா மாத்துவோம். அது நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நடக்கும். அதுல இங்க ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியில நீங்க என்ன கட்சியில வேணாலும் இருங்க, நீ Dmk இருங்க, ஏடிஎம்கே இருங்க, காங்கிரஸ்ல இருங்க, பிஜேபியில இருங்க, கம்யூனிஸ்ட்ல இருங்க, எதுல இருந்தாலும் சரி முன்னேறின தொகுதியா மாத்தணும். அதுக்கு நீங்க பின்னாடி நிக்கணும். நான் உங்களுக்காக உங்க பின்னாடி நிப்பேன். நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு ஒப்பந்தம் தான். நீங்க ஏன் பின்னாடி நில்லுங்க, நான் உங்க பின்னாடி நிப்பேன். ஏன் நீங்க பிரச்சனைனா முன்னாடி வந்து நிப்பேன். அதனால அந்த ஒப்பந்தத்தை நம்மளுக்குள்ள வச்சுக்குவோம். நம்மளுக்கிட்ட என்ன இருக்குன்னா, இந்த நம்மளுக்கிட்ட ஏ இது மாதிரி கொள்கை இருக்குடா, வெறி இருக்குடா, இந்த தொகுதியை முன்னேற்றம்டா அப்படின்னு எல்லாம் இருக்கு. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கிட்ட, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட, இது ரெண்டு கிட்ட என்ன இருக்கு? காசு இருக்கு. அந்த காசு எங்க இருந்து வந்தது? இதே மக்கள்கிட்ட நம்மள்கிட்ட கொள்ளையடிச்ச காசு தான். அந்த காசை வச்சுக்கிட்டு கடைசி ஒரு வாரம் பதினஞ்சு நாள் நாங்க வென்றுடுவோம், நீ எவ்வளவு பெரிய அறிஞனை கொண்டாந்து ஒருத்த நாட்டுல ஒன்னாலும் நிப்பாட்டுறா, நான் தோக்கடிச்சணும் அப்படின்னு திமிரா இருக்கு. ஆனா உண்மை வரலாறு அப்படியா? ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதிங்கிறது எப்படி வரலாற்றின் மாற்றத்தை எல்லாத்தையும் உருவாக்குனது ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி. ஒரு காலத்துல மொழி போர்ல இதே எங்க மாமா எல்ஜி எல்லாரும் சேர்ந்து போராடி நிற்கும் பொழுது ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை முதல் முதலா வெற்றி பெற வச்சது ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி. ஆட்சி அரணில அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை அரியணை ஏற்ற வச்சது ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியோட பங்கு இருக்கு. அதே மாதிரி ஐயா எம்ஜிஆர் அவர் தனியா வந்து கட்சி நடத்தும் பொழுது ஐயா எஸ்டிஎஸ் எங்க தாத்தா அவரை வெல்ல வச்சு அதை ஆட்சி அரியணையில ஏத்துறதுக்கு ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியில பங்கு இருக்கு. அதே போல அம்மா ஜெயலலிதா அவளும் கொண்டாந்து ஆட்சி அரணியில ஏத்துறதுக்கு எங்க ஐயா நடராஜன், எங்க அம்மா சசிகலா, எங்க அண்ணன் அழகு திருநாவுக்கரசு அவங்க கூட துணை நின்னது ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி. அதே மாதிரி எங்க அண்ணன் செந்தமிழன் சீமானை ஆட்சி அரணில ஏற்கிறதுக்கு இந்த திருமுருகன் என்ன நீங்க வந்து ஆதரிப்பீங்க, எங்க அண்ணன் அரியணை ஏத்தீங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா அது ஒரத்தநாடு நிலத்தோட மாற்றத்தை விரும்புற மக்களோட செயல். அது காசு கொடுத்துட்டா காசு கொடுத்துட்டா அப்போல தன்மானம் கெட்டு போன மக்கள் நம்ப இல்லையே. ஒரத்தநாடு மக்கள் என்ன தன்மானம் விட்டு போன மக்களா? இங்க பார், கவரி மான் மாதிரியான அப்படியே மானத்துக்கும் வீரத்துக்கும் ரோசத்துக்கும் பின்பற்ற பகுதியோட மக்கள் நம்ம. இந்த கொண்டாந்து கொடுக்குற ஆயிரம் ரூபா, அந்த ஆயிரம் ரூபா அதுக்கு கூட நான் சொன்னேன், ஏய் நீங்க ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க, நாங்க வீட்டில் எல்லாம் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, நாங்க என்ன பண்ணட்டும், எங்க வீட்டில் அஞ்சு பேர் இருக்கோம், பத்தாயிரம் ரூபா பணம் கிடைக்குது, இந்த பத்தாயிரம் ரூபா பணத்தை வச்சுக்கிட்டு நாங்க அடமானம் வச்ச நகையை திருப்புறத்துக்கு, நாங்க வந்து பிள்ளைக்கு பள்ளிக்கூடம் பணம் கட்டுறதுக்கு, குழு காசு கட்டுறதுக்கு, இதுக்கெல்லாம் பயன்படுமே. அதனால நாங்க இந்த பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுறதை தாண்டி எங்களுக்கு வழி இல்லைன்னு இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஏழை எளிய நிலையில இந்த மக்களை வச்சிருந்தது. அந்த மக்கள்கிட்ட நான் என்ன சொல்றேன், நீ அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு இவர்கள்ட்ட பத்தாயிரம் ரூபாவுக்கு நீங்க வந்து போய் ஏமாற வேண்டாம், நாங்கள் உங்களுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் தர்றோம். அஞ்சு வருடத்துக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் தர்றோம். அது எப்படிங்க பதினஞ்சு லட்சம் ரூபான்னு? நாங்க சொல்றோம், படித்தவர் படிக்காதவர் எவரா இருந்தாலும் சரி, அவருக்கு வீட்டுக்கு ஒருத்தருக்கு அரசு பணி தர்றோம். அவருக்கு குறைந்தது சம்பளம் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் தர்றோம். அஞ்சு வருஷத்துக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் தர்றோம். நீ எவன்கிட்ட பிச்சை எடுக்க உள்ளத ஏமாற்ற பட்டம் நினைக்க முடியாதுல்ல. நம்ம வந்து காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டோம் குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக வேண்டியதில்லை. தன்மானத்தோட தைரியத்தோட நான் அரசு வேலை பார்க்கிறேன், அதனால இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற தன்மானத்தோட நிறுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். அதனால நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. இந்த என்னடா இவங்க ஒரு ஆகச்சிறந்த பள்ளிக்கூடத்தை கட்டுறோம், உலகத்தின் ஆகச்சிறந்த கல்வியை அடிநிலையில் இருக்கும் உயர்நிலையில் இருக்கவருக்கும் கொடுக்கறேன்னு சொல்றாங்க. அது எப்படா முடியும்? அனைவருக்கும் ஒரே மாதிரி மருத்துவம், உலகத்தின் ஆகச்சிறந்த மருத்துவம். அவர் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அவர் கீழ்நிலையில இருந்தாலும் சரி, அவருக்கு ஒரே மருத்துவம்னு சொல்றாங்க. அதெல்லாம் எப்படி? அரசு ஊழியராக்கும்னு சொல்றீங்களே எப்படி? உங்களை வறுமையில் ஏழ்மை நிலை இல்லாம ஆக்கும்னு சொல்றீங்களே எப்படி? இப்படி உங்களுக்கெல்லாம் இருக்கிற அச்சத்துக்கெல்லாம் நான் ஒரே ஒருத்தர் சொல்லிடுறேன். இன்னைக்கு நம்ம மாடி வீடு கட்டியிருக்கோம்னா, நம்ம கொஞ்சம் வளமா இருக்கோம்னா அதுக்கு காரணம் இந்த ஜெயலலிதாவும் கருணாநிதியும் அல்ல. எந்த நாட்டுல சுதந்திரத்துக்காக இந்த உலக நாடுகள்லயே சுதந்திரம் வாங்கினதுக்காக அழுது சிங்கப்பூர்ல இருக்க நாடு மலேசியால இருந்து விடுதலை படும் போது அந்த நாடு பிரித்து விடப்பட்டதுக்காக அந்த மக்கள் நம்மள்ட்ட ஒண்ணு இல்லைன்னு அழுதான். அங்க ஒருத்தன் உரையாற்றினான், அவன் தான் லீகோனி. அவன் சொல்றான் அந்த மக்கள்கிட்ட, நம்மள்ட்ட கஜானாவுல காசு இல்ல, கையில தண்ணி இல்ல, குடிக்கிறதுக்கு நிலத்துல கூட தண்ணி இல்ல, ஆனா உங்கள்கிட்ட நான் சத்தியமிட்டு உரையாற்றுறேன், இந்த நிலத்தை உலகத்தின் ஆக சிறந்த நிலமா, உலகத்தின் அதிகாரம் மிக்க நிலமா, உலகத்தின் பொருளாதாரத்துல மிகச்சிறந்த நிலமா மாத்துவேன், உங்களை எல்லாரையும் வளமான வாழ்க்கையை உண்டாக்கி காட்டுவேன் அப்படின்னு அன்னைக்கு சொன்னான், உரையாற்றினான். அந்த மக்கள் அவனை நம்புனுச்சு. அவன் முதல் முதல்ல சொன்னான், நான் முன்னைக்கு நடந்து போறேன், இந்த நாடு குப்பையா இருக்கு, இதை ஒரு சுற்றுலா நகரமான நாடா மாற்றுவோம், நான் குப்பை பொறுக்கிறேன், அவனை குனிஞ்சு குப்பை குப்பை பொறுக்கணும். அந்த மக்கள் ஃபுல்லா அவன் பின்னாடி நின்னுச்சு, குப்பை பொறுக்குனுச்சு. அந்த நாடு இன்னைக்கு என்னவா இருக்கு? அங்க போய் உழைச்சு உன் பிள்ளையும் என் பிள்ளையும் ஜெயலலிதாவும் கருணாநிதியும் தோக்கடிக்கப்பட்ட நிலத்துல அங்க போய் அவன் உழைச்சு கொண்டாந்து இன்னைக்கு நம்மள வளமா வாழ வச்சிருக்கான், சோறு போடுறான். நாங்க சொல்றோம், எங்க அண்ணன் Senthamizh Seeman சொல்றான், அறிவார்ந்த பிள்ளைகள் சொல்றோம், இந்த நாட்டை, இந்த தமிழ்நாட்டை உலகத்தின் ஆகச்சிறந்த நிலமா மாத்துவோம்.
இந்த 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 தமிழர்களை, இந்த அஞ்சுக்கும் பத்துக்கும் காசுக்கும் அலைகிற இந்த மக்களை உலகத்தின் ஆக சிறந்த, உலகத்தின் தன்மானமிக்க மனிதர்களை மாத்துவோம். உன் குடும்பத்துக்கு மாதம் மாதம் அதிகபட்ச வருமானம் தரத்துக்கு உத்தரவாதம் தர்றோம். அந்த லீ குவான் சொன்னதை நம்புனா அந்த சிங்கப்பூர் நல்லா இருக்கு. எங்க அண்ணன் Senthamizhan Seeman சொல்றான், நீங்க அவனை பின்தொடருங்க. நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், தொண்டர்கள்ட்ட கேட்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்துல அமைச்சராக்கணத்துல எந்த விதத்துல எங்க மாமா எல்ஜி குறைந்து போனார்? எந்த விதத்தில் குறைந்து போனார் எல்ஜி? ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியில நம்ம எல்லாம் ஓட்டு போட்டு வெளில வச்ச அவர் எந்த விதத்துல தொடர்ந்து வர்றார்? ஆறு முறை எம்எல்ஏ ஆக்கிருக்கீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல, ஒரு முறை கூட அமைச்சராக்கலையா? ஏன்? அவன் ஆக்க மாட்டான், அவன் ஆக்க மாட்டான். இப்ப இருக்கிறதுல ஒன்பது தெலுங்கர் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் பதினோரு பேர் அமைச்சரா இருக்கிறான். தெலுங்கரா இருந்தா அவனை ஆக்கியிருப்பான். நீ தமிழா, அவனை எப்படி ஆக்குவான்? இதே ஒரத்தநாடு சட்டமன்றத்தில் கண்ணந்தங்குடியில பிறந்த இன்னைக்கு துணை மேயரா இருக்கிற அஞ்சிகம் பூபதி, அஞ்சிகம் பூபதி ஒரு மருத்துவர். அவங்களுக்கு பேரு கருணாநிதி அம்மா பேரு, அது அங்க வளர்ந்த புள்ள. அது மேயரா ஒண்ணு நீ மருத்துவத்தை விடு அப்படின்னு சொல்லி கொண்டாந்து விட்டுட்டு அந்த அம்மா இன்னைக்கு துணை மேயரா இருக்கிறாங்க. அன்னைக்கு மேயரா இருக்கிற ஐயா எந்த விதத்தில் அஞ்சிகம் பூபதியோட உயர்ந்தவர்? என்ன தகுதியில் அடிப்படையில் உயர்ந்தவர்? ஏனென்றால் அவர் தெலுங்கர், அஞ்சிகம் பூபதி தமிழர், அதனால அவருக்கு. திருச்சி சிவா, திருச்சி சிவா ஒரு ஆக சிறந்த பேச்சாளர், பச்சை தமிழன். அவன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆற்ற பங்கு எவ்வளவு? அந்த பங்குக்கு அவன் பதினாலு வருஷமாச்சு திருச்சியில ஒரு மேடை போட்டு பேசி, திருச்சியில ஒரு மேடை போட்டு பேசி பதினாலு வருஷம் ஆச்சு பேசக்கூடாது. யார் காரணம்? ஐயா நேரு தான். ஒரு பச்சை தமிழா அங்க மேடை போட்டு பேசவே முடியாது திராவிட முன்னேற்ற கழகத்துல. நேரு வச்சதான் சட்டம். சட்டசபையில சேகர் பாபு சி முதலமைச்சர் அந்த கருணாநிதி அடிக்க ஒன்னாரு. இன்னைக்கு அவரு அறநிலைத்துறை அமைச்சர். ஏன்? ஏன்னா அவர் தெலுங்கர். நீ அரசியலும் புரிஞ்சுக்கிறதுல, சத்தம் போட்டு இருக்க எங்க தம்பிகள் சொல்றதையும் கேட்கறதுல, அண்ணா அறிவுரையா சொல்றான் அதையும் கேட்க மாட்டேங்கிறீங்க. நான் உங்களுக்கெல்லாம் சொல்றது ஒண்ணுதான். நீங்க திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட அண்ணன் தினக டிடிவி தினகரன் இப்படின்லாம் பார்க்காதீங்க. மாற்றத்தை ஒரத்த நாட்டில இருந்து உருவாக்குவோம். நான் சொல்றேன், சத்தியம் பண்ணி சொல்றேன். நான் இப்ப உங்கள்கிட்ட எல்லாம் சொல்ற ஒரே சத்திய வாக்கு, இந்த பின்தங்கின இந்த ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியை முன்னேறின தொகுதியா மாத்தும். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மாத்துவோம்.
இந்த நிலத்துல நாங்க ஆய்வு பண்ணி பார்த்துட்டோம். இங்க நான் வந்து சினிமாவில் சம்பாதிச்சாலும் விவசாய நிலத்துல தான் போடுறேன். எங்க அப்பா ஆசிரியரா இருந்தாலும் விவசாய நிலத்துல போறாரு அரசாங்க சம்பளத்தை. நீங்க வெளிநாட்டுல உங்க பிள்ளைகள் சம்பாதிச்சதையும் விவசாய நிலத்துல போடுறீங்க. அதுல இருந்து வருமானம் நூறு ரூபாய் போட்டா நூத்தி பத்து ரூபா வர்றதுக்கு உத்தரவாதம் இல்லை. எப்படி அப்படி இல்லாம போனுச்சு? மூணு மூட்டை நெல்லு ஒரு பவுனு தங்கம் வாங்கலாம். இன்னைக்கு மூணு மூட்டை நெல்லோட பணத்தோட மதிப்பு எவ்வளவு இருக்கு? தங்கத்தோட மதிப்பு எங்க இருக்கு? எப்படி ஆணிச்சது? ஏன் இந்த நிலைமை? விவசாயிங்கிறவன் ஏன் வறுமையில வாழணும்? தஞ்சாவூர் டெல்டாவில் இருக்கிறவன் ஏன் வாழணும்? அவன் வளமா வாழ்ந்திருக்கணும். டென்மார்க்குங்கிற ஒரு நாடு வளமா வாழுது, ஜப்பானுங்கிற ஒரு நாடு கடலுக்குள்ள விவசாயம் பண்ணுது, மொட்டை மாடியில விவசாயம் பண்ணுது. நம்மளுக்கு எல்லாருக்கும் உலகத்திலேயே மிக நீளமான டெல்டா பகுதி, சமவெளி பகுதி தஞ்சாவூர் தான். நம்ம ஏன் எலிகறி பிடிச்சி சாப்பிடணும்? நம்மளை எலிகறி பிடிச்சி சாப்பிட வச்சவன் எவன்? அவன் எவன்? இவங்க தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம். உன்னையவே வச்சு உன் கண்ணையே குத்துறான். உன் நீ தாத்தானா இருந்தா உன் பேரனை காலி பண்றான். நீ அப்பனா இருந்தா உன் பிள்ளைய காலி பண்றான். உன்னையே கொல்றான். உன்னையே ஏழையும் பாளையுமா வச்சிருக்கிறான். இதை கூட புரிஞ்சு காட்டினா நம்ம எப்ப மாறுறது? ஒரு வீட்டு சொல்றேன், இன்றைய இதுல நம்ம ஒரு ஆய்வு பண்ணி பார்த்துருக்கோம். இந்த நிலத்துல நம்ம முதல் போட்டா வருமானம் வரமாட்டேங்குதே, அப்பனா வருமானம் வராத தொழிலா விவசாயம்னா இல்லை. இங்க நானும் இந்த ஒரத்தநாடு சட்டமன்றத்துக்கு சுத்தி சுத்தி வந்து பார்த்துட்டேன். ஒரு ஊறுகாய் ஃபேக்டரி, ஒரு ஊறுகாய் ஃபேக்டரி, ஒரு மாமரம் வச்சிருக்கமே, எலுமிச்சை மரம் வச்சிருக்கோம், ஒரு ஊறுகாய் ஃபேக்டரி இருக்கா? இல்ல. ஏன் இல்ல? ஏன்னா அவன் பண்ண மாட்டான். அதுக்கு தான் நாங்க சொல்றோம், இன்னைக்கு நெல் கொள்முதல் பண்ணா பாருங்க. நெல் கொள்முதல் எப்படி பண்றான்? நாற்பது ரூபா, நாற்பது ரூபா நீ நம்ம அறுக்கணுமா, உழைக்கணுமா, எல்லாம் பண்ணணுமா, விதைக்கணும், அறுக்கணும், எல்லாம் பண்ணிட்டு அப்புறமே அறுத்து கொண்டு போய் அவற்றை கொடுத்தா அவர் ஈரப்பதம் இருக்கும் பாரு, தூசி இருக்கும் பாரு, அதுக்கப்புறம் நாற்பது ரூபா பணம் கொடுப்பாரு, அதுக்கப்புறம் ஒன்றரை கிலோ நல்ல குடும்பாரு. அதுக்கு நம்ம போட்டுக்கிட்டு காவாடு காத்துக்கிட்டு இருக்கணும், மழை பெய்யும், முளைக்கும். இந்த நிலையை மாற்றணும். அதுக்குதான் நாம் தமிழர் கட்சி என்ன சொல்றோம்னா, நீ விவசாயியா இருக்கிறது உன்னை அரசு பணியா மாத்தணும், உன்னை வளமான வாழ்க்கையை மாத்துறோம். நீங்கள் கொடுக்கிற எல்லா பொருள்களையும், நீங்கள் உற்பத்தி பண்ற எல்லா பொருளையும் விவசாயிக்கு வேலை உற்பத்தி பண்றது மட்டும்தான், விற்பனை பண்றது எங்க அரசாங்கத்தோட வேலை. நீ வயல்ல வேலை செய், நான் உலகம் பூரா விற்பனை பண்றேன். நீ வயல்ல நீ சிட்டாடங்கள் வாங்குற, அதுல என்ன இருக்கு? நாங்கள் இந்த பயிர் பண்ணியிருக்கிறோம், இவ்வளவு ஏக்கர்ல பண்ணியிருக்கோம், இவ்வளவு பண்ணியிருக்கோம்னு கொண்டு வா. விளைஞ்ச உடனே அதுல விளையலை, குறிப்பிட்ட அளவு விளையலை அப்படின்னா இன்சூரன்ஸ் கொடுக்க போறோம். விளைஞ்சிட்டா அந்த வயல்லையே வந்து வாங்கிக்கும். அந்த வயல்லையே விளைஞ்ச இடத்துலயே. இது வந்து நாங்க சும்மா இங்க இதுக்காக சொல்லலை. உலக நாடுகள்லாம் நூறு மூட்டை, இருநூறு மூட்டை, ஐநூறு மூட்டைன்னு பை வச்சு வாங்குறான். வாங்கிட்டு பில்லு போட்டு கொடுத்துட்டு போறான். தூத்துறது, காய வைக்கிறது, அதை எல்லாம் பண்றது அவனோட வேலை. அதை அப்புறம் வந்து மதிப்பு கூட்டுறான். மதிப்பு கூட்டி வித்துட்டு அதுலயும் லாபம் கொடுத்துட்டு போறான். புரியுதா? என்னடா மதிப்பு கூட்டி விற்கிறதுனா, நீங்கள் நெல்லுக்கு ஒரு விலை இருந்தால் அதை அரைச்சி அரிசி ஆக்கினேன்னா அதுக்கு ஒரு விலையா மாறிடுது. அந்த அரிசியிலேருந்து போடுற தவிட்டுக்கு ஒரு விலை ஆயிடுது. அந்த வைக்கோலுக்கு ஒரு விலை ஆயிடுது. அந்த வைக்கோலையே நீங்க அரைச்சி அதுல கொஞ்சோண்டு உப்பு இதெல்லாம் கலந்து போட்டா மீன் தீவனம் ஆயிடுது. அப்ப அதுக்கு இன்னும் மதிப்பு, நூறு மடங்கு மதிப்பு. இல்ல நீங்க அதையே மாட்டு தீவனமா உற்பத்தி பண்ணீங்கன்னா அதோட இன்னும் மதிப்பு அதிகம். இப்படி ஒவ்வொரு பொருளோட மூலப்பொருளோட மதிப்பு கூடிக்கிட்டே இருக்கு. இப்ப தமிழ்நாடு அரசு எங்க பார்த்தாலும் அரசு அலுவலகங்கள்ல, கழிப்பிடங்கள்ல இங்க இருக்கு பாருங்க, இந்த இதை தூய்மைப்படுத்துறதுக்கு அதுக்கு என்ன வருதுன்னா, என்ன நவீன கருவி கண்டுபிடிச்சாலும் அது ஆவலை. அதுல ஆவுறது என்ன தெரியுமா? கட்டை விளக்கமாறு. இப்ப கட்டை விளக்கமாறு ஆண்டுக்கு நாலாயிரம் கோடிக்கு வாங்குது அரசு. யார்கிட்ட இருந்து வாங்குது? ஆந்திராவில இருந்து, கர்நாடகாவில இருந்தும். நம்ம வாய்க்கால போட்டு கொளுத்துறோம். புரியுதா இல்ல உங்களுக்கு? அதனால நம்ம சொல்றோம், மதிப்பு கூட்டும் நிறுவனங்களை உருவாக்குறோங்கிறோம். நீங்க பயிர் விளைவிங்க, பழம் விளைவிங்க, காய்கறி விளைவிங்க, கறி, மீன், முட்டை எதை வேணாலும் விளைவிங்க, மூலிகைகள் விளைவிங்க, வேப்ப இலையை பறிச்சு கொடுங்க, எல்லாத்துக்கும் விலை இருக்கு. உலக நாடுகளில் சந்தை மதிப்பு இருக்கு. அதை நீங்க இருக்கும் இடத்திலேயே நாங்கள் கொள்முதல் செய்து கொண்டு அதை மதிப்பு கூட்டும் நிறுவனங்களாக ஒரத்தநாடு முழுக்க உருவாக்குறோம். அதை நாங்க வணிகம் பண்றோம், அதை விற்பனையகம் வைக்கிறோம், ஏற்றுமதி செய்யறோம். எல்லா இடத்துலையும் படித்த படிக்காத அத்தனை பேருக்கு வேலை கொடுக்கணும். இன்னைக்கு படிச்ச பசங்களாம் எங்க இருக்கிறான்? முச்சந்திக்கு முச்சந்தி உட்காந்து கஞ்சா குடிச்சிட்டு இருக்கான். இந்த கஞ்சா குடிக்கிறத இந்த தமிழ்நாடு அரசாங்கம் நினைச்சு ஒரு நாள் ஒரு நாள் நினைச்சா இந்த மொட்டை கஞ்சா முடிக்க முடியாது. ஏன் இவன் வந்து கஞ்சாவை இப்படி உழ விடுறான்? அதுக்கு நாங்க தான் காரணம். நாம் தமிழர் கட்சி ஜல்லிக்கட்டு போராட்டம்னு ஒரு நடத்து. அதுக்கு முன்னாடி நாங்க பல போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம் ஜல்லிக்கட்டை பத்தி. ஜல்லிக்கட்டு இவன் தடை போடுறான், ஆனா நாங்க நடத்துவோம்னு நடத்தியே காட்டிட்டோம். அப்ப ஒரு பெருந்திரளான கூட்டம் கூடுது தமிழ்நாடு முழுக்க, ஆண் பெண் குழந்தைகள் எல்லாம். அப்ப ஒருத்த ஒரு அப்பனே கொண்டாந்து பொம்பளை பிள்ளைய அந்த கூட்டத்தில் விட்டு போறான். லட்சக்கணக்கான மக்கள். ஒரே ஒரு சின்ன அசிங்கம், சின்ன அசம்பாவிதம் எங்கேயாச்சும் நடந்து பார்த்திருக்கீங்களா? அப்படி ஒண்ணு நடக்கல. எல்லாம் இன உணர்வோட நின்னா ஜல்லிக்கட்டு போராட்டத்துல. ஆகா இவன் இப்படி ஒரு இன உணர்வு கொண்டுட்டா, அவன் சொல்றான் பாரு, தனி ஈழத்தில் அடையாத நாட்டை இங்க அடைஞ்சிருவாங்கிறதுனாலதான் கஞ்சாயத்தையும் கஞ்சாவையும் சாராயையும் இவ்வளவு கொடுக்குறான். நல்லா புரிஞ்சுக்குங்க, இவன் உங்களுக்கு எந்த விதத்திலையும் பயன்பட மாட்டான். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இது வரும். சரி, அவருப்பா அவரை விட்டுருவோம். இன்னொருத்தர் ஏ உன் துறையிலேருந்து ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு. டேய், இந்த உலகத்துல நீங்க எங்க வேணாலும் பாருங்க, ஒரு தலைவன்கிறவன் மக்களுக்கு பிரச்சனைனா அங்க வந்து நிப்பான். மக்கள்லாம் போய் தலைவன்ட்ட, தலைவா எங்களை காவந்து பண்ணு, தலைவா எங்களை வந்து உதவி செய்யு அப்படின்னு மக்கள் தான் நிப்பான். மாறா ஒருத்தனை அவன் ரசிகம் பூரா போய் அவனை தலைவனை காவந்து பண்ண நிக்கிறான். இது என்ன உலக வரலாற்று எங்கேயாச்சும் நடக்குமா? அங்க எங்கெங்க கூட்டம் போடுறானோ அங்கெல்லாம் டாஸ்மாக்ல சரக்கு விற்பனை அதிகம். அடுத்தடுத்ததுல டாஸ்மார்க்காரன் முழிச்சுக்கிட்டான், டேய் அவங்க கூட்டம் போடுறாங்கன்னா தேதி வச்சா சர அப்படியே சரக்கை கொண்டாந்து குடோன் குடோன்னா நிரப்பி வித்துடுறான். ஆனா நாம் தமிழர் கட்சி எங்கேயாச்சும் கூட்டம் போட்டு ஓரே இந்த ஒருத்த நாட்டுல போன வருஷம் போட்டோம், அந்த மன்னார்குடி சாலை முக்கத்துல தான் இருந்துச்சு டாஸ்மார்க் கடை. ஒரு புள்ள போய் வாங்கல. அடுத்த நாள் அந்த டாஸ்மார்க்காரர் சொல்றாரு, தம்பி என்ன தம்பி இப்படி போட்டுட்டிய, கூட்டத்தை கொண்டாந்து போட்டிய, பொதுவா குடிக்கிறவங்க கூட வெக்கப்பட்டுக்கிட்டு அந்த பக்கத்து வரவே இல்லை தம்பின்னு. அதான் மாற்றத்துக்கான கட்சி நாம் தமிழர் கட்சி. நாங்க வரலாற்றை மாற்றுவோம், சொல்றதை செய்வோம், சொல்லாததையும் செய்வோம். உலகத்தின் பேர் இந்த இந்த ஆதி தமிழ் குடிய நீங்க வேணா, நீங்க எங்களை நம்பி ஒரே ஒரு தடவை வாக்களிங்க. இந்த சீர்கெட்டு இருக்கும் இந்த தமிழ் நிலத்தை ஏர்பூ தூக்கி சீர்படுத்த தான் வந்திருக்கிறான் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான். அதனால சின்னமும் அவன் தான், ஏறும் நம்மளதான். விவசாயி நீ எனக்கு ஓட்டு போட்டுன்னு கேட்கல, உனக்கு ஓட்டு போட்டுக்க, நீனே விவசாயி தானே, உன் வாழ்க்கை வளமாக இது பண்ண நீங்க விவசாயி சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. வரலாற்றுல மாற்றத்துக்கு வந்து நிக்கிறோம். நீங்க ஒன்னே ஒன்று தான் செய்யணும். எங்களுக்கு அந்த பிரச்சனைங்க இந்த பிரச்சனைங்க, தமிழ்நாட்டுல மொழி பிரச்சனைங்க, மொழியை வாழ விட மாட்டேங்கிறாங்க, வடக்கனெல்லாம் கொண்டாந்து விட்டுட்டாங்க, சோறெல்லாம் விஷமா போச்சுங்க, பிள்ளைக்கு கொடுக்குற தின்பண்டத்துல கூட விஷமா இருக்குங்க, ஒரே கிட்னி ஃபெயிலியருங்க, நோயிங்க, அந்த ஆத்துல வந்து சிமெண்ட் போட்டுட்டாங்க, அங்க வந்து ஆயிரம் அடியில வந்து சர்க்கரை ஆலையில குழாய் அமைச்சிட்டாங்க, இங்க வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒரு பிரசிடண்ட் ஊரா மாத்தி கொடுக்கலங்க, இப்படி நீங்க ஊராட்சி மன்றமா எங்களை மாத்தி கொடுக்கலங்க, எங்களுக்கு வேலை இல்லைங்க, இப்படி எந்த பிரச்சனை இருக்குல்ல உங்கள்கிட்ட இருக்கிற அத்தனை பிரச்சனை இன்னும் லிஸ்ட் போட்டு நாளைக்கு கூட எழுதுங்க. அத்தனை பிரச்சனையும் தீர்க்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. ஒரே மருந்து, ஒரே மாத்திரை, ஒரே ஊசி, உடனே சொல்லி முடிச்சிடும். நல்லா அந்த பிரச்சனை மொத்தத்தையும் காலி பண்ணிடுவோம், மொத்தத்தையும் அழிச்சிடுவோம். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். நீங்க வாக்கு செலுத்த போகும்போதெல்லாம் உங்க வாக்கு பெட்டியில ஒன்றாவது இரண்டாவது மூன்றாவது இடத்துக்குள் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் ஏர் சின்னத்தை தூக்கி வச்சுக்கிட்டு நிப்பான். நீங்க பார்த்தா ஏய் நம்மள மாதிரியே இருக்க, நம்ம தாண்டா அது, நம்ம ஏய் நம்ம தாண்டா திருமுருகன் இருக்கான்டா, நம்ம தாண்டா எங்க அண்ணன் செந்தமிழ் சீமான் இருக்கான்னு ஒரே ஒரு அமுக்கு அமுக்குங்க. உங்க வாழ்க்கை பிரச்சனை, வரலாற்று பிரச்சனை அத்தையும் தீர்த்து வைப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.